ஓம் கணேசாய நமக. பணி உலர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். குருப்பெயர்ச்சி விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, ஆங்கில தேதிற்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் சமயம் 10:58 அளவில் மிருகசீரிச நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதமாகிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இவருக்கு புதன் வீட்டில் வந்து இருக்கின்ற காரணத்தினால இவருக்கு கோபால குரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோபால குருவானவர் ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு 2ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டாகின்றது. அதே போல செலவிற்கு தகுந்தவாறு வருமானம் இதுவரை கிடைக்காமல் இருந்தது. இப்பொழுது 2ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே செலவினங்களுக்கு தகுந்தவாறு வரவுகள் அதிகமாகவே கிடைக்கும். திரும்ப சொல்லப்போனால் செலவுகளை விட வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டாகின்றது. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தேங்கி கிடந்த தொழில்கள், வியாபாரம் இவைகளெல்லாம் சுறுசுறுப்படையக்கூடிய ஒரு காலகட்டம். இவருடைய பார்வை 9ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்றார். 10ஆம் இடத்திலே இருக்கின்ற அந்த நாயகன் சனி வந்து அங்கே இருக்கின்றார். ஆட்சி மூல திரிகோணமாக இன்னும் பயிற்சி அடையவில்லை. அவரோடு ராகு வந்து சேர்ந்து கொண்டார். சனியும் ராகுவும் 10ஆம் இடத்திலே இருக்க இந்த குரு 9ஆம் பார்வையாக அந்த சனியையும் ராகுவையும் பார்க்கின்ற காரணத்தினாலே இரும்பு சம்பந்தப்பட்ட, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்திருக்கின்றது. இதன் மூலமாக தன வரவுகள் பெருகும். குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடத்தி காட்டுவீர்கள். இதன் மூலமாக சமுதாயத்திலே உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து உண்டாகும். மேலும் அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகள் வகையில் இருந்து வந்த பிணக்குகள் விலகும். இந்த பிணக்குகள் விலகுவதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு சேர வேண்டியதை கொடுப்பதோடு அவர்களிடமிருந்து பெற வேண்டிய சில பாகஸ்த பிரிவினைகளை எல்லாம் உங்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கோபால குருப்பெயர்ச்சி மிதுனத்துக்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே தங்கு தடையின்றி கிடைக்கும். இது முக்கியமான ஒரு விஷயம். அதே போல என்னதான் இருந்தாலும் பங்காளிகள் வந்து உங்களுக்கு வந்து உதவ மாட்டார்கள். அவர்கள் இப்போ வந்து ஒற்றுமையாக இருக்கிறதாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனாலும் அது வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை. அடுத்தபடியாக நம்ம எப்பயுமே கண்ணும் கருத்துமாகத்தான் இருக்க வேண்டும். உங்களுடைய பயணத்தில் நீங்கள் உஷாராக இருப்பது நல்லது. அதாவது வாழ்க்கை பயணத்தில் ரெண்டு அந்த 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 குரு பகவான் வந்து அடுத்தபடியாக ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால உங்களுடைய சகோதர சகோதரிகளும் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் உங்களோடு தோழமை பாராட்டுவார்கள் அல்லங்கில் உறவு கொண்டாடுவார்கள் என்ற போதிலும் கூட ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு செக் வச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆகையினால அவர்கள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லது. கடன்கள் அடைபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகுது. வழக்கு வம்பு தும்புகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டம். நோய் நொடிகள் கண்டிப்பாக விலகி ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்தபடியாக அவருடைய ஏழாம் பார்வையினால உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால ஆயுள் பங்கம் இல்லை, ஆயுள் நல்ல தீர்க்கமாக விளங்கும். அவப்பெயர் விலகக்கூடிய ஒரு காலகட்டம். பயணத்தினால் வெற்றிகள் கிடைக்கும். இது இந்த பார்வை பலனாக இது விளங்குகின்றது. அடுத்தபடியாக வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வாக்குச்சாதுரியம் நிறைய உங்களுக்கு உண்டாகும். வாக்கினால் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு யோக அமைப்பும் நிறைய இருக்கின்றது. தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். ரெண்டாம் இடத்திற்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கையிருப்பு கரைந்து புதிய வரவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த இன்னல்கள் விலகி குடும்பத்தில் குதூகலம் ஆரம்பமாகும். அடுத்து மூன்றாம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயனசயன போக, அதாவது பயணத்தினால் யோகம் உண்டு. அயனசயன போகத்தையும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய வல்லமையில் அந்த குரு பகவான் இருக்கின்றார். 12ஆம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலேயும் மூன்றாம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினாலே, மூன்றாம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயனசயன போக பாக்கியங்கள் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். சில பேருக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கை, அவர்கள் மூலமாக தொழில் வாணிபம் மிகச் சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். உங்களுடைய நண்பரில் ஒருவர், நண்பருடைய சம்பந்தப்பட்ட ஒருவர் வந்து உங்களை விட்டு இந்த காலகட்டத்தில் பிரியக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் வரும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு நிர்பந்தம். நண்பர், அதாவது உங்களுக்கு நெருங்கிய நட்பில் இருக்கக்கூடிய நண்பன் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு காலகட்டமாக வரலாம். நாலாம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி சிறப்பாக விளங்கும். ஐந்தாம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பாட்டை மூட்டை சொத்துக்கள் வகையில் இருந்து வந்த வில்லங்கம் விலகும். பாட்டை மூட்டை சொத்துக்களில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கப்பெற்று அதை மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகுது. அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குலதெய்வமே அறியாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருப்பெயர்ச்சியின் மூலமாக அது நல்ல செய்தி கிடைக்கும். யாராவது ஒரு பெரியவர்கள் மூலமாக உங்கள் குலதெய்வத்தினுடைய அடையாளம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். பிள்ளைகளுடைய மேன்மை சிறப்பாக இருக்கின்றது. பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி சேர்க்கை மீண்டும், அதே போல பிள்ளைகளுக்கு தேவையான சுபகாரியங்கள் இதெல்லாம் தங்கு தடையின்றி நடத்தி காட்டுவீர்கள். அந்த மாதிரி இருக்குது.
சொந்த பந்தங்கள் உங்களுடைய உதவியை நாடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல அவர் இருக்கின்ற காரணத்தினால, ஆறாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலையும் ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினால மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் மூலமாக யோகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மனைவியோடு சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு விலகும். ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால மறைமுக பெண் தொடர்பு ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இது விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆறாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே குடும்பத்திற்கு தெரியாமல் வெளியே சில செலவுகளை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் உண்டாகி இருக்கின்றது. பயணத்தினால் வெற்றி கிடைக்கும். பயணம் வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு. எட்டாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, எட்டாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய வெளி தொடர்புகள் சிறப்பாக விளங்கும். அதே போல ஒன்பதாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பின்னர் சரியாயிரும். ஆயுளுக்கு பங்கம் இல்லை, நல்லபடியாக இருப்பார். 10ஆம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வாணிபம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். சம்பள உயர்வு, பணிக்கொடை இவைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ப்ரமோஷன் என்பது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். நவம்பர் மாதத்திற்குள் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல சனி ராகு அங்கே இருக்கின்ற காரணத்தினால கடினமான வேலைகளை செய்து கொண்டு வந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணி கொடை கிடைக்கப் பெறுவீர்கள். 11ஆம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் வியாபாரத்தை பொறுத்தமட்டில் நிறைந்த லாபங்களை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்த வந்த சில பண முடக்கங்களெல்லாம் விலகி மீண்டும் வரவுகள் வரத் தொடங்கும். நிலுவையில் உள்ள கடன்களை எல்லாம் நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. சொகுசு பேர்வழிகளாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. வெளிநாடு சென்று சம்பாத்தியம் பண்ண வேண்டும் என்று எண்ணுகின்றவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். எதிர்பார்த்த வரவுகளை குடிக்கும், எதிர்பார்த்த சம்பள உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டில் வேலைக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த மாதிரியாக இருக்கின்றது. வெளிநாட்டு பெண் ஒருத்தி தொடர்புகளும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த 11ஆம் இடத்தில் உங்களுடைய ராசி நாயகன் சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகின்ற காரணத்தினால அவள் மூலமாக அந்த பணியும் உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். 12ஆம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வெளி தொடர்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. அயனசயன போகபாக்கியம் மிக திண்ணமாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குது. இதில் பொறுப்பாக என்ன அப்படின்னு சொன்னால், நீண்டகால நண்பர் உங்களிடமிருந்து விடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் தோப்பனாருக்கு நிலைமை ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு பின்னர் சரியாயிரும், பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தாய் நலம் ரொம்ப சிறப்பாகவே விளங்கும். தாயாருடைய உயில் சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமையவிருக்கின்றது. மேலும் உங்களை பொறுத்தமட்டில் அந்நிய தேசவாசங்களுக்கு சென்று பணம் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கின்றது. எதிர்காலம் மிக பிரகாசமாக விளங்குகின்றது. இந்த எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு இப்பொழுது மனத்தெம்பும் தெளிவும் கிடைக்கப் பெற்று இனிமேல் வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் கிடைக்கும், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், குறிப்பாக சம்பாத்தியம் பெருகும் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களுக்கு உண்டாக்குவார் இந்த குரு பகவான். அதற்கேற்ப சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு தேடி வருகின்றது. நன்றி, வணக்கம்.